இது வந்து நம்ம எங்களோட ரெண்டாவது மாடு. கொஞ்சம் பாசக்கார மாடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம வந்து காலை வந்து ஃப்ரண்ட் காலை முன்னாடி, அதாவது முன்னாடி காலை தூக்குன்னா தூக்கும், பின்னாடி காலை தூக்குன்னா தூக்கும். அப்புறம் இங்கிலீஷில் சொன்னாலும் கேட்கும். ஃப்ரண்ட் காலை தூக்கு, பேக் காலை தூக்குனாலும் தூக்கும். ஏன்னா அந்த அளவு வந்து இதை நம்ம கூட ஒன்றி போயிடுச்சு. இதுக்கிட்ட இன்னொரு குணம் என்ன அப்படின்னா, நைட்டில் பிடிச்சி கட்டும் போது ஃபஸ்ட்டு இதை பிடிச்சி கட்டணும். அதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு கொட்டாய் நான் தான் போவோன்ற அந்த மனநிலை வந்து இந்த மாட்டுக்கு உண்டு. கொஞ்சம் பாசக்கார புள்ள. அடுத்தது இன்னொரு மாடை காட்டுருவாங்க, அது ரவுடி புள்ள. இது வந்து எங்களோட குள்ளச்சின்னு சொல்லுவோம், குள்ளச்சி மாடுன்னு சொல்லுவோம். என்னன்னா இதுக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. நல்லாவே வரும், பேக் காலில் உதைக்கும். அந்த மாதிரி வந்து இது கலந்த மாதிரி இது அந்த ஜென்மமா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த பாசக்கார மாடு. இப்போ சாயந்தரத்தில் நம்ம பிடிச்சி கட்டும் போது வந்து நம்ம கழட்டி விட்டுருவோம். அது சர்றன்னு வேகமாக ஓடி போயிட்டு கொட்டாயில் அதோட இடத்துல உக்காந்துக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அது ஓடும் போது நாம் யாரும் பின்னாடி இருக்கக்கூடாது. பின்னாடி இருந்தால் நம்மளுக்கு நிச்சயம் உத கன்ஃபார்ம். அது யாராக இருந்தாலும் சரி, அடி நம்மளுக்கு உத கன்ஃபார்மு. இதெல்லாம் வந்து ஜல்லிக்கட்டுக்கு போயிருந்தா வந்து எவன் பிடிக்கிறானோ அவன் உத வாங்கியே ஓடி இருப்பான். ஆனால் இது வந்து பசுமாடாக போயிடுச்சு. அதனால் ஜல்லிக்கட்டுலாம் வந்து இதை வந்து நம்ம அலோவ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இது ஒரு பாசக்கார கண்ணுக்குட்டி. ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு, ஒன்றும் பருவத்துக்கு வரல. இப்போதான் எந்த மாடு ஒழுங்காக பருவத்துக்கு வருது? 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. ஏற்கனவே எங்கள் ஒரு மாடு வந்து 4 முறை ஊசி போட்டு 5வது முறை தான் வந்து சினை பிடிச்சிச்சு. ஒரு மாடு 4 மாதம் சினையாக இருக்குன்னு சொல்லிட்டு 5வது மாதம் நாங்கள் கூப்பிட்டு அந்த டாக்டரை கன்ஃபார்ம் பண்ணி கேட்டு செக் பண்ணும்போது சினையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திருப்பணும் ஸ்டார்டிங்லேருந்து ஊசி போட்டு இப்போதான் வந்து 1 மாதம் 2 மாசமா சினையாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து மாடு கண்ணு போட்டாதான் வந்து செனை இருக்குது கன்ஃபார்மாக தெரியுது. வயிறு பெருசாகுது, மடி விடுது அப்படின்னு பார்த்தா போய் பிடிச்சும் போய் அவனா சில பேர் 9 மாதம் வாங்கி போய் பார்த்தானாவே கண்ணே போடுறதுல கடைசியில் செனையே இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த மாடு செனை பிடிக்காததுக்கு காரணம் சில பேர் சொல்கிறாங்க, எந்த அளவு உண்மையே தெரில, அது நமக்கும் நாமளும் கன்ஃபார்ம் பண்ணல. இந்த தீவனத்தட்டு வந்து அதிகமாக போடுறதுனால வந்து மாடு சினை பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மையும் தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா வந்து நம்ம தீவனத்தட்டு தான் இப்போ அதிகமாக நமக்கு வந்து கிடைக்குது. ஏன்னா அதுதான் வளர்ச்சி அதிகமாக இருக்குது. ஒன்ஸ் அறுத்து விட அறுத்து விட டக் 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 டக்குன்னு வேகமாக வந்துடுது. இதே சோளத்தட்டுனும் போது நம்ம அறுத்துட்டு ஓட்டி அது வர்றதுக்கு ஒரு 60 நாள் ஆகுது. அதனால் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. அதுக்கு செலவு அதிகம்.
தீவனத்தட்டுக்கு செலவு கம்மி. அதனால் நம்ம தீவனத்தட்டை பயன்படுத்துகிறோம். ஆனால் தீவனத்தட்டை அதிகமாக போடுறதுனால சினை பிடிப்பது வந்து தள்ளி போகுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் ஏதாவது நல்ல டாக்டராக இருந்தால் கன்சல்ட் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா சில பேர் வந்து நிறைய இடத்துல சினை பிடிப்பதில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வேணா கொஞ்சம் சினை பிடிக்க பருவம் வரும்போது கொஞ்சம் தீவனத்தட்டை குறைச்சிட்டு சோளத்தட்டு நெல்லுப்பில் போட்டு மாடை பராமரிக்கிறது நல்லது. இன்னொன்று சொல்லிடுறேன், எனக்கு ரொம்ப நாளாக மனசில் இருந்தது. இப்போ நம்மளாம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து மாட்டுப்பால் 34 ரூபாய்க்கு இங்கே கொள்முதல் பண்ணுறாங்க. தருமபுரியில் 34 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணுறாங்க. சில இடத்துல 31 ரூபாய்க்கு வாங்குறாங்க, சில இடத்துல 32 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இப்போ நாங்கள் ஊற்றுற இடத்துல 34 ரூபா வாங்குறாங்க. அவங்க கொஞ்சம் கிராமத்துக்காரங்க. ஆனால் அவங்க 34 ரூபாய்க்கு வாங்கி 40 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. ஒரு 6 ரூபாய் வச்சு தான் விற்கிறாங்க. அந்த 6 ரூபாய் வச்ச விற்றாலும் அவங்க கடை வாடகை கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட்லாம் பார்த்தா ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் இதே பெரிய பெரிய பால் நிறுவனங்கள்லாம் வந்து 1 லிட்டர் பால் 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்குற பால் வந்து டபுள் மடங்கு அவங்களுக்கு லாபம் கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரியான வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்லி புலம்புறது நமக்கு தெரில. சோசியல் மீடியாவில் தான் நாம் வந்து புலம்ப முடியும். யாராவது இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது தோன்றி மேலே, ஆனால் ஒரு முறை நம்ம எம்எல்ஏ எஸ்பி வெங்கடேஸ்வரன் கூட, தருமபுரி எம்எல்ஏ கூட சட்டமன்றத்தில் பால் விலை குறித்து பேசினார். பால் ஆணையம் அமைக்கணும்னு கேட்டார். ஆனால் அதுக்கு அமைச்சர் ஒரு அந்த அவர் கேட்ட கேள்விக்கு தொடர்பில்லாத பதிலை சொன்னார். விவசாயிகள் என்பவர்கள் இப்படி தான் கொஞ்சம் கசல் தான் இருக்கணுன்றதான் ஒரு இயற்கை நீதி அடங்குது. ஒரு நல்ல விவசாயம் சார்ந்த நபர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.